வணக்கம். விசாலாட்சி அம்மன் காசி, மாரியம்மன் சமயபுரம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஆதிசிவன் உடல் மீது பாதியுடல் பெற்றிற்ற அழகான அன்னை உமையே, ஆற்றசேர் சக்தியாய் அகிலத்தை காப்பதற்கு அருளாகி வந்த திருவே. வேதனைகள் தீர்க்கின்ற வேல்விழியே அருள் காட்டி வெற்றியினை காட்டுவாயே. வெங்கொடுமை தணிக்கின்ற கங்க நதி தீர்த்தத்தில் விளையாடும் அன்னை நீயே. மாதவங்கள் செய்கின்ற மாமுனிவர் பல பேர்கள் வாழ்கின்ற புனித காசி, மாற்றங்கள் செய்கின்ற தீர்த்தங்கள் விளையாடி மணக்கின்ற இனிய காசி. சோதனைகள் வரும்போது வேதனையை நீக்குகின்ற சோலையாம் விசாலாட்சியே, சொந்தவன வந்து நித முன்னடியை தொழுவோர்க்கு துணை நீயே விசாலாட்சியே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். இமயத்தில் பிறந்தாலும் இதயத்தில் வாழ்கின்ற இணையற்ற தாயமுதமே, இல்லாமை இல்லாமல் எல்லோரும் வாழ்ந்திட எழுந்தருளும் அருள் அமுதமே. சமயத்தில் வரும் இன்னல் தகர்த்திடும் அன்னையே சமயபுரம் மாரியம்மா, சஞ்சலம் நீங்கிட செஞ்சுடர் காட்டிடும் சக்தியே தேவியம்மா. உமையவளின் மறு உருவாய் உலகத்தை காக்கின்ற ஓங்கார வல்லி நீயே, உன் அருளில் பிள்ளைகள் உயர்வோடு வாழ்ந்திட உற்றவழி சொல்லுவாயே. அமைந்திட்ட வாழ்க்கையும் சக்கரமாய் சுற்றிட ஆறுதல் செப்புவாயே. ஆறுதல் கூறியே மாறுதல் தருகின்ற அம்மையே மாரி உமையே. ஆறுதல் கூறியே மாறுதல் தருகின்ற அம்மையே மாரி உமையே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். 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 நன்றி, வணக்கம்.